ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எண்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சிவனும் சக்தியும் உலகை தோற்றுவிக்க நினைத்த மாத்திரத்திலேயே உயிர் உற்பத்தி தொடங்கிவிட்டது என்று குறிப்பிடுகிறார். இதோ அந்த பாடல். சக்தியினோடு சயம்புவும் நேர்படில் வித்து அது இன்றியே எல்லாம் விளைந்தன. அத்தகை ஆகிய ஐம்பத்தொருவரும் சித்தது மேவி திருந்திடுவாரே. சக்தியினோடு சயம்புவும் நேர்படில், அன்னை பராசக்தியும் பரம்பொருளான சிவபெருமானும் சிந்தையால் பொருந்தினாலே போதும், என்னாகும்? வித்தது இன்றியே எல்லாம் விளைந்தன. விதைக்காமலும் விளைவு செய்யாமலும் எல்லாமே உற்பத்தியாகும். அத்தகை ஆகிய ஐம்பத்தொருவரும், இப்படித்தான் ஐம்பத்தோரு தெய்வங்களும் ஜீவன்களில் மனதில் பொருந்தி சித்தது மேவி திருத்திடுவாரே. அவரவர் நினைவுக்கு ஏற்ப உலகியல் அமைய உதவியாக நிற்பாள் அன்னை பராசக்தி என்று இப்பாடலில் சிவனும் சக்தியும் உலகை தோற்றுவிக்க நினைத்த மாத்திரத்தில் உயிர் உற்பத்தி தொடங்கிவிட்டது என்று குறிப்பிடுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சக்தியினோடு சயம்புவும் நேர்படில் வித்தது இன்றியே எல்லாம் விளைந்தன. அத்தகை ஆகிய ஐம்பத்தொருவரும் சித்தது மேவி திருத்திடுவாரே. சக்தியும் சிவனும் சிந்தையால் பொருந்தினாலே போதும், விதைக்காமலும் விளைவு செய்யாமலும் எல்லாம் உற்பத்தியாகிவிடும். இப்படித்தான் ஐம்பத்தோரு தெய்வங்களும் ஜீவன்களின் மனதில் பொருந்தி அவரவர் நினைவுக்கு ஏற்ப உலகியல் அமைய உதவி செய்வாள் அன்னை பராசக்தி என்று இப்பாடலில் சக்தியும் சிவனும் சேர்ந்தால் நினைத்த மாத்திரத்தில் அனைத்தும் உற்பத்தியாகிவிடும் என்று குறிப்பிடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.